திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய பஞ்சாக்கர திருப்பதிகம் மூன்றாம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம். உலகியல் மற்றும் அருளியல் கல்வி பெற அனைத்து உயிர்களும் இன்பமாக வாழ ஓத வேண்டிய பதிகம் திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும். துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும். வஞ்சகம் மற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்செழுத்துமே அஞ்செழுத்துமே. மந்திர நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன. மந்திர நான் மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன. செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவ முக்தி காட்டுவர். செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவர். கொள்ள நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே.
கொங்கலர் வன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்க இல்லை விரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வீணை அடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஓணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவது அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுகையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. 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 திருச்சிற்றம்பலம்.